ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் கூட உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களே எங்களுக்காக ஜெபிப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவருடைய வாழ்க்கையில் ஏன் இன்னும் பதிலை தரலை அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கீங்களா? நீங்கள் எந்த காரியத்தை தேவனுடைய சமூகத்தில் கேட்டுக்கொண்டீங்களோ, எந்த காரியத்தை ஆண்டவர் செய்வார்னு சொல்லி நம்புனீங்களோ, அந்த காரியம் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். வாசிக்கிறேன் கேளுங்க. மார்க் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன். அப்போ இந்த நாளில் பார்க்கிறோம், நீங்கள் எதெல்லாம் ஜெபத்தில் கேட்டுக்கொண்டீங்களோ அதெல்லாம் இந்த நாளில் என்ன செய்ய போகிறீங்க? பெற்றுக்கொண்ட போகிறீங்க. இந்த நாட்களில் எதெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் கேட்டீங்களோ, இந்த காரியத்தில் ஆண்டவர் செய்வாருன்னு சொல்லி நம்புனீங்களோ, அதையெல்லாம் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறாராம். அதனால தான் பார்க்கிறோம், நீங்கள் ஜெபத்தில் எவைகளையெல்லாம் கேட்டுக்கொண்டீர்களோ, என்னென்ன காரியத்தை தேவனுடைய சமூகத்தில் வைத்து கேட்டுக்கொண்டீர்களோ, அந்த காரியத்தை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். நீங்கள் விசுவாசிச்சிங்க, ஆண்டவர் இந்த காரியத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி விசுவாசிச்சிங்க இல்லையா, நீங்கள் நம்புனீங்க இல்லையா, அந்த காரியத்தை தேவன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடத்த போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடத்த போகிறார். உங்களுடைய ஊழியத்திலே அவர் நடத்த போகிறார். இந்த நாளிலே எப்படி என்னுடைய ஊழியத்திலே ஒரு வளர்ச்சி வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கீங்களோ, அந்த வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போறீங்க. நான் கண்ணீர் வடித்து ஜெபித்ததுக்குரிய பதில் வரவில்லை என்று சொல்லி காத்திருக்கீங்களோ, அதற்குரிய பதிலை இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார். எதெல்லாம் நீ ஜெபத்துல கேட்டுக்கொண்டாயோ, எதையெல்லாம் என் சமூகத்துல நம்பினாயோ, எதையெல்லாம் விசுவாசித்தாயோ, அதையெல்லாம் இன்றைக்கு நான் உனக்கு கொடுக்க போறேன். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்ன தேவை என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். எந்த நேரத்துல உங்களுக்கு இந்த காரியத்தை செய்தால் இவர்கள் நலமாய் இருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நீங்க எதெல்லாம் கேட்டுக்கொண்டீங்களோ வருஷக்கணக்காக கேட்டுக்கொண்டு இருக்கலாம், அதற்குரிய பதில் இன்னும் கிடைக்காம இருக்கலாம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், விசுவாசத்தோடு கூட ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை செய்வார் என்று சொல்லி விசுவாசித்து நீங்க அவருடைய சமூகத்துல கேட்டுக்கொண்டிருக்கிற காரியத்திற்கு இந்த நாளில் நீங்க பெற்றுக்கொள்கிற ஒரு நேரத்துக்குள்ளாய் வந்திருக்கீங்க. இந்த நாள் ஒரு பெற்றுக்கொள்கிற நாள். இந்த நாள்ல எதையெல்லாம் விதைத்திருக்கீங்களோ அதையெல்லாம் அறுக்கிற ஒரு நாள். இந்த நாளில் ஒரு பெரிய விடுதலை நிச்சயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. இந்த நாட்கள் நீங்க கேட்டுக்கொண்டதை, நீங்க நம்பினதை இந்த நாள்ல பெற்றுக்கொள்ள போறீங்க. ஏன் கவலைப்படுறீங்க? ஆண்டவர் எனக்கு செய்யவே இல்லைன்னு சொல்றீங்களா? ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியத்தை செய்வார் என்று சொல்லி எதிர்பார்த்து எதிர்பார்த்து நான் சோர்ந்து போயிட்டேன்னு சொல்றீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காரியத்தை செய்து உங்களை கனப்படுத்த போகிறார். இந்த காரியத்தை செய்து ஆண்டவர் இந்த நாளிலே என்னை உயர்த்தினார் என்று சொல்லி நீங்க சாட்சி சொல்ல போறீங்க. என் வியாதியிலிருந்து முற்றிலுமாய் ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்தார். என் கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாய் விடுதலை கொடுத்தார். என் பிசினஸ்ல ஆயிரம் மடங்கு தேவன் ஆசீர்வதித்தார். என் கடையின் எல்லைகளை விரிவாக்கினார் என்று சொல்லி நீங்கள் சாட்சி பகரும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலே ஜெபத்துல நீங்கள் கேட்டுக்கொண்டது எதுவோ, விசுவாசிக்கிறது எதுவோ, நம்பினது எதுவோ, அத்தனை காரியங்களையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் செய்து முடிக்கப் போகிறீர். குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி போட்டு சமாதானத்தின் ஆவியினால் நிரப்பி, சந்தோஷத்தின் ஆவியினால் நிரப்பி, அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இவங்க எதெல்லாம் ஜெபத்துல கேட்டிருக்காங்களோ அதற்குரிய பதிலை இந்த நாட்களை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாய் காணப்பட அப்பா நீங்க உதவி செய்யப்படுறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். நீங்க தான்ப்பா செய்ய போறீங்க, நீங்க தான் கிரிகளை நடப்பிக்க போறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.